இறைநிலையை மனதிலே நினைந்து உலகிலே வாழ்ந்து அவர்களுடைய அனுபவங்களை எல்லாம் உலகுக்கு அளித்த யோகியர்கள், தத்துவ ஞானிகள் அவர்களுடைய பாதம் பணிந்து இப்பொழுது தியானம் என்ற தவம், அகத்தவம் முறைய இப்பொழுது உங்களுக்கு சொல்ல தயாராக இருக்கேன். தியானம், தவம் என்பதெல்லாம் எத்தனை பேருக்கு சரியாக விளங்கும்னு நினைக்கிறீங்க? ஏதோ கண்ணை மூடிக்கிட்டு இருக்கிறது தியானம்னு நினைப்பாங்க. ஆனா மனதுக்கு அங்க ஒரு வேலை கொடுக்கணும். அந்த வேலையும் சாதாரணமா எப்பொழுதும் செய்யக்கூடிய வேலையாகவே இருந்துகிட்டு இருந்தா அந்த வேலை போராது. இது சூழ்நிலைக்கு தகுந்தவாறு மனம் இயங்கிக் கொண்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. அத நம் விருப்பம் போல மனதை இயங்க வைக்கிறது தான் அதுக்குரிய பயிற்சி தான் தியானம். அதுக்கு பலவாறாக எண்ணங்கள் வந்துகிட்டு இருக்குது இல்லையா? அதை நிறுத்தி நம் விருப்பம் போல எதை நினைக்கிறோமோ அந்த அளவுல மனம் இயங்கணும்.